திருத்தணி முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை தெப்பத் திருவிழா ஐந்து நாட்கள் நிகழ்ச்சி. எட்டு லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்பவர்களுக்கு குடிநீர், சுகாதாரம், பாதுகாப்பு, மருத்துவ வசதிகள், போக்குவரத்து வசதிகள் குறித்து சிறப்பு ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு, அமைச்சர் காந்தி, இருபது துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவிலாகும். இந்த கோவிலில் ஆடி கிருத்திகை தெப்ப திருவிழா நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான முறையில் நடைபெறும். இந்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஐந்து நாட்கள் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சியில் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்பதால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மற்றும் அண்டைய மாநிலங்களில் இருந்தும் வருகை தரும் பக்தர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள், குடித்தண்ணீர், போக்குவரத்து, சுகாதாரம், மருத்துவம் போன்ற அனைத்து ஏற்பாடுகளும் திருக்கோவில் சார்பில் ஏற்பாடு செய்வதற்கான முன்னேற்பாடுகள் அனைத்து துறை அலுவலர்களுக்கான ஆலோசனை கூட்டம் மலைக்கோயிலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு, கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், மருத்துவத்துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள் என இருபது துறை அதிகாரிகளுக்கு பக்தர்கள் சார்ந்த நலன் சார்ந்த முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார்கள். ஐந்து நாள் நிகழ்ச்சியில் இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியிலும் நானூறு கண்காணிப்பு கேமராக்களும் ஐந்து நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்தர்களுக்கு தொடர் அன்னதானமும் நானூறு சிறப்பு பேருந்துகளும் சென்னையில் இருந்து சிறப்பு ரயில்களும் இந்த நிகழ்ச்சியில் இயக்கப்பட உள்ளன. மேலும் விசேஷ நாட்களில் இருநூறு ரூபாய் கட்டண வழி தரிசனத்தில் பக்தர்கள் தரிசனம் செய்து வந்தனர். இது ரத்து செய்யப்பட்டு இனிமேல் விசேஷ நாட்களில் நூறு ரூபாய் கட்டண வழி தரிசனம் மட்டுமே சிறப்பு தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்று இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். இந்த ஆய்வுக் கூட்டத்தின் போது இந்து சமய அறநிலைத்துறை செயலாளர் சந்திரமோகன், இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் ஸ்ரீதரன், அரசு கூடுதல் ஆணையர் டாக்டர் சுகுமார், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபு சங்கர், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சந்திரன், திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் மற்றும் மாவட்ட மருத்துவத்துறை அதிகாரிகள், திருக்கோவில் அறக்காவல் குழு தலைவர் ஸ்ரீதரன், பொறுப்பு இணை ஆணையர் அருணாச்சலம், வருவாய் கோட்டாட்சியர் தீபா, திருத்தணி காவல்துறை டிஎஸ்பி விக்னேஷ், தமிழ்மாறன், அறக்காவலர் குழு உறுப்பினர்கள் கோ மோகனன், we Suresh Babu, Usha Ravi மற்றும் பலர் உடனிருந்தனர்.
நோய்வாய்ப்படுகின்ற பொழுது அவர்களுக்கேற்ற மருத்துவ வசதி, வருகின்ற பக்தர்களுக்கு பாதுகாப்பான பயணம், கூடுதலாக பேருந்துகளை இயக்குவதற்கு போக்குவரத்து துறையை வலியுறுத்தி இருக்கின்றோம். அன்றைய தினம் லட்சம் அதிகரிக்க உத்தரவிட்டிருக்கின்றோம். இதுபோல் ஒவ்வொன்றாக பக்தர்களுடைய தேவைகளுக்காக அதிகமான கூட்டம் வருவதால் அன்றைய தினம் ஏற்கனவே இருக்கின்ற உணவகங்களில் தயாரிக்கப்படுகின்ற உணவு போதாது என்பதால் கிட்டத்தட்ட வருகின்ற பக்தர்களுக்கு ஒரு.
திருவள்ளூர் அடுத்த பொன்னாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தசரதன் மகன் அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கும் ஜோதிராமன். இவர் வீட்டு அருகே விளையாடி கொண்டிருக்கும் பொழுது தேள் கடித்ததில் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். சிகிச்சை பலனின்றி மாணவன் உயிரிழப்பு. திருவலங்காடு போலீசார் விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் திருவலங்காடு ஒன்றியம் மணவூர் அடுத்த பொன்னாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி கூலி தொழிலாளி தசரதன். இவரது மகன் இதே ஊரில் அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கின்றார். பதினோரு வயது உடைய ஜோதிராமன் இவர் வீட்டு அருகே சக மாணவர்களுடன் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று இவரை கடும் விஷம் கொண்ட கருந்தேள் கடித்துள்ளது. ஆனால் இதனை பொருட்படுத்தாமல் மாணவன் விளையாடிவிட்டு கடித்தது தேள் என்று தெரியாமல் இவரது வீட்டில் தந்தை தாயாரிடமும் தேள் மாதிரி ஒன்று கடித்தது மயக்கமாக வருகின்றது என்று கூறியுள்ளார். உடனடியாக மாணவனின் தந்தை தசரதன் மற்றும் தாய் ஆகியோர்கள் மாணவனை உடனடியாக திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்துக் கொண்டு சென்று உள்ளனர். அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த மாணவன் ஜோதிராமன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துவிட்டார். சம்பவம் குறித்து திருவலங்காடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கடும் விஷம் கொண்ட கருந்தேள் கடித்து அரசு பள்ளி ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவன் இறந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அடுத்த லைட் ஹவுஸ் ஊராட்சிக்குட்பட்ட அரங்கம்குப்பம் கிராமத்தில் நள்ளிரவு இரண்டு மணி அளவில் படகுகள் மற்றும் வலைகள் நிறுத்தும் இடத்திலிருந்து நெருப்பு புகை வெளிவந்துள்ளது. மேலும் புகை பரவி பெரும் நெருப்பாக பற்றி எரிய தொடங்கியுள்ளது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் ஓடிச் சென்று அவ்விடத்தில் பார்க்கும் பொழுது மீனவர்கள் கடலுக்கு சென்றுவிட்டு கரையில் வைத்திருந்த மீன்பிடி வலைகள் எரிந்து கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து உடனடியாக கிராம நிர்வாகிகளிடமும் பொதுமக்களிடமும் தகவல் அளித்ததன் பேரில் அனைவரும் ஓடிச் சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் அருகாமையில் உள்ள வலைகள் எரிந்து சாம்பலாகாமல் இருப்பதற்கு வலைகளை மீட்கும் பணியிலும் ஈடுபட்டனர். இருப்பினும் ஏராளமான மீன்பிடி வலைகள் எரிந்து சாம்பலானது. இது குறித்து உடனடியாக திருப்பாலைவனம் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். திருப்பாலைவனம் காவல்துறையினர் விரைந்து வந்து இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மீன்வளத்துறை அதிகாரிகளும் வந்து பார்வையிட்டு எதனால் இந்த தீ பரவியது என்பது குறித்தும் எவ்வளவு சேதாரம் என்பது குறித்தும் பாதிக்கப்பட்ட மீனவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். சுமார் ஐம்பது மீனவர்களுக்கு சொந்தமான மீன்பிடி வலைகள் சுமார் எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான வலைகள் எரிந்து சாம்பலானதால் மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது.
மீன்பிடி வலைகளை நம்பி மீன்பிடித்த மீனவர்களுக்கு தங்களுக்கு சொந்தமான வலைகள் எரிந்ததால் தொடர்ந்து மீன்பிடிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் உடனடியாக அரசு துறை தக்க நடவடிக்கை மேற்கொண்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு மீனவர்கள் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இச்சம்பவத்தால் லைட் ஹவுஸ் கடற்கரை பகுதியில் உள்ள பெரும்பான்மையான மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
அரங்கங்குப்பம் சார். நாங்கள் இங்கே எல்லாமே வலைங்க தள்ளுற தனி வலைங்க தள்ளுறது தள்ளாததுனால எல்லா வலைங்களும் மொத்தமாக ஒரு ஒரு வீட்டு வலை ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரூபாய் வலை அப்படி அப்படியே மொத்தமாக எல்லாமே பண்ணு வலை, எப்போ வலை, செட்டு வலை, அப்புறம் வந்து நவர வலை, இந்த மாதிரி எல்லா வலையும் ஒன்றா வச்சு வச்சு எல்லாம் மூடி போட்டு யாரும் திருடாத அளவுக்கு நாங்கள் பத்திரம் பண்ணி வச்சோம். ஆனால் அவனுங்களும் கொளுத்தி விட்டு மொத்தத்தையும் போயிடுச்சு சார். ஒரு ஐம்பது குடும்பத்தோடைய வலை போயிடுச்சு. நாங்கள் எங்களோட வாழ்வாதாரமே போச்சு. இது அரசாங்கம் என்ன தான் பண்ண போகிறாங்களோ, எப்படி தான் எங்களை பண்ண போகிறாங்களோ தெரியல. எங்களுக்கு என்னதான் ஆதரவு தர போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அப்படியே மொத்த வலையும் போ பற்றிச்சு. ரெண்டு ரெண்டே கால் மணி இருக்கும் சார். ஒரு ஒரு பையன் வலைக்கு போகிறதுக்காக வந்திருக்கிறான். வந்து பார்த்தா இங்கே அப்படியே பத்து தான். அவன் பார்த்துட்டு கத்துறும் போது பார்த்தா இங்கே மீன் வாங்க போகிற பொம்பளைங்க வந்து ஆட்டோவில் வந்து பார்த்துட்டு அவங்க இன்னும் அவங்க அந்த டீசல் கேனுங்களை வலிக்கலைனாக்கா இன்னும் எங்கள் போட்டுங்கெல்லாம் பற்றிருக்கோம் சார். அந்த அளவுக்கு பற்ற வச்சிட்டு இருக்கிறானுங்க.
நாங்கள் இதை கண்டு தானே பொழைக்கணும்.
எங்களுக்கு என்னதான் அரசாங்கம் பற்ற வச்சவனை கண்டுபிடிச்சி அவனுக்கான தண்டனையும் தரணும், எங்களுக்கான வாழ்வாதாரத்தையும் மீட்டு தரணும் சார்.
எதுனா கொஞ்சம் ஒத்துழைச்சிக்கினா ஒத்துழைக்க முடியலன்னு கொஞ்சம் ஒத்துழைக்கணும் சார்.
எங்களோட வாழ்வாதாரத்தையும் மீட்டு தரணும், அவனுங்களையும் கண்டுபிடிக்கணும். இதுதான் நாங்கள் அரசாங்கத்துக்கு கொடுக்குற கோரிக்கை.
அரசாங்கத்தால் கொஞ்சம் ஒத்துழைக்கணும் சார் எங்களை.
நாங்கள்.
மணச்சநல்லூர் அருகே கோவிலில் அம்மனின் இரண்டரை பவுன் தங்கச் சங்கிலியை திருடிய வாலிபர் கைது. திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அருகே கோவிலில் அம்மனின் இரண்டரை பவுன் தங்கச் சங்கிலியை திருடிய வாலிபரை சிசிடிவியில் பதிவாகியிருந்த காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் கைது செய்தனர். மணச்சநல்லூர் அருகே உள்ள இனாம்கல் பாளையம் கிராமத்தில் காளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கடந்த ஜூலை எட்டாம் தேதி அம்மன் கழுத்தில் அணிவிக்கப்பட்டிருந்த இரண்டரை பவுன் தாலி சங்கிலி திருட்டு போனது. இது குறித்து கோவில் பூசாரி பரமேஸ்வரன் கொடுத்த புகாரின் பேரில் மணச்சநல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவியை ஆய்வு செய்து அதில் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் நகையை திருடிய ஆசாமியை மணச்சநல்லூர் போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் போலீசார் மணச்சநல்லூர் பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த கரூர் அருகே உள்ள பசுபதிபாளையத்தைச் சேர்ந்த சிவசுப்பிரமணியன் வயது முப்பத்தி எட்டு என்பவரை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் அம்மன் கழுத்தில் கிடந்த நகையை திருடியதை ஒப்புக்கொண்டார். மேலும் இவர் மீது திருச்சி, கரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் உள்ள காவல் நிலையத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் உள்ளன. மேலும் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு தொட்டியம் பகுதியில் செயின் பறிப்பில் ஈடுபட்டு சிறைக்கு சென்று வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்பொழுது சிவசுப்பிரமணியன் கோவிலில் திருடும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது.
சமயபுரத்தில் மின் கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். திருச்சி மாவட்டம் சமயபுரம் நால்ரோடு பகுதியில் அதிமுக சார்பில் திமுக அரசினால் மூன்றாவது முறையாக மின் கட்டணம் உயர்த்தி உள்ளது. மேலும் நியாய விலைக் கடைகளில் வழங்கி வரும் பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்களை தடுக்க முயற்சி செய்து வருகின்றது எனவும் கூறி தமிழகத்தில் மு க ஸ்டாலினுக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்கள் முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவின் இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் பரமசிவம் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் பரஞ்சோதி, பூனாட்சி, சிவபதி உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஏராளமான கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர். சீர்காழி அருகே அனுமதியின்றி சவுடு மண் எடுத்த ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் உள்ளிட்ட மூன்று பேர் கைது. மூன்று டிராக்டர்கள், ஹிட்டாச்சி இயந்திரம் பறிமுதல். நள்ளிரவில் எஸ்பி நேரடியாக விசிட் அடித்து அதிரடி. மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் அருகே நத்தம் பகுதியில் அனுமதியின்றி சவுடு மண் எடுப்பதாக மாவட்ட எஸ்பி மீனாவுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து நள்ளிரவில் மாவட்ட எஸ்பி மீனா மற்றும் போலீசார் நத்தம் பகுதிக்கு நேரடியாக ஆய்வுக்கு சென்றனர். அப்போது அங்கு அனுமதியின்றி சவுடு மண் எடுத்துக் கொண்டிருந்த நபர்களை சுற்றி வளைத்து விசாரணை செய்ததில் நத்தம் பகுதியைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் செந்தில்குமார் என்பவருக்கு உரிய இடம் என்பதும், அதில் செந்தில்குமார் அரசு அனுமதி ஏதும் இன்றி சுமார் இருபது அடி ஆழத்திற்கு மேல் மண் எடுத்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து எஸ்பி மீனா உத்தரவின்படி செந்தில்குமார் மற்றும் ஆலவெளி பகுதியைச் சேர்ந்த டிராக்டர் ஓட்டுநர் கார்த்திக், கதிராமங்கலம் பகுதியைச் சேர்ந்த நாகராஜன் ஆகிய மூன்று பேரை கைது செய்தனர். மேலும் அனுமதியின்றி மண் எடுக்க பயன்படுத்திய மூன்று டிராக்டர்கள், ஒரு ஹிட்டாச்சி எந்திரம், இரண்டு இருசக்கர வாகனங்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் அவற்றை வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். இது குறித்து வைத்தீஸ்வரன் கோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து வழக்கில் தொடர்புடையவர் மேலும் மூன்று நபரை தேடி வருகின்றனர். திருமயம் கடைவீதியில் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் அமைக்கப்பட்ட கலைஞர் நூலகத்தை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் கடைவீதியில் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் அமைக்கப்பட்ட கலைஞர் நூலகத்தை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். புதிதாக அமைக்கப்பட்ட கலைஞர் நூலகத்தில் அகநானூறு, புறநானூறு, கம்பராமாயணம் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் பொதுமக்கள் படித்து பயன்பெறும் நோக்கில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நூலகத்தை திறந்து வைத்த பின்னர் ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து நூல்களை வாசித்து வருகின்றனர். திருமயம் கடைவீதியில் மையப்பகுதியில் அரிய வகை நூல்கள் இருப்பதால் பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் இளைஞரணி மாநில துணை செயலாளர் இளையராஜா, தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மணிராஜ், துணை அமைப்பாளர் அருண் நேரு, ஒன்றிய செயலாளர்கள் R Chidambaram, R Ganesan, A R Ilaiyaraaja, Muthu மற்றும் திருமயம் ஒன்றிய இளைஞரணி வீரராஜ், விஜய், அருண், நூறு முகமது, சந்தானகுமார், மாணவரணி முருகேசன், வடக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சங்கரன் பந்தலில் உள்ள மின்வாரிய அலுவலகத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சங்கரன் பந்தலில் உள்ள துணை மின் பொறியாளர் அலுவலகத்தை இன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சங்கரன் பந்தலில் குறைவாக வரும் மின்சாரத்தை சரி செய்து மக்களுக்கு தேவையான மின்சாரத்தை வழங்கிட வேண்டும், குடியிருக்கும் அனைவருக்கும் மின் இணைப்பு உடனே வழங்கிட வேண்டும், இலுப்பூர் வடக்கு தெரு சாலை நடுவில் இருக்கும் மின் கம்பத்தை அகற்றி மாற்றி அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மின் கட்டணம் உயர்வை கண்டித்தும் சங்கரன் பந்தல் கடைவீதியில் இருந்து ஊர்வலமாக வந்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் ஏராளமானோர் கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பொறையார் போலீசார் மின் வாரிய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். கோரிக்கை ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும் என தெரிவித்தனர்.
ஆக்கி கட்டும்ல, அதை மாற்றி ரோட்டில் வந்து ரெண்டு போஸ்ட் மரம் இருக்குங்க.
ஃபர்ஸ்ட் செய்ய அனுப்பி விட்டு முதல் வேலை என்ன செய்யலாம் மட்டும் சொல்லுங்க.
சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி அம்மன் கோவிலில் நடைபெற்ற ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள திருவாடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சிவகாளியம்மன் கருங்காளி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. திருவாடி கிராம பொதுமக்கள் கோவில் குலதெய்வ குடிமக்கள் சார்பில் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பரமக்குடி, இலந்தைக்குளம், கருங்குளம், விளத்தூர், மதுரை உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட பகுதிகளில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். இந்த பூஜையில் அனைத்து சமுதாயத்தை சார்ந்த மக்கள் ஒற்றுமையுடன் கூடி திருவிளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. குடியாத்தம் அனைத்து மத்திய சங்கங்களின் சார்பில் மத்திய அரசை கண்டித்து பழைய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் Gudiyatham L P F, C I T U, A I T U C, I N T U C, S K M உள்ளிட்ட சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மத்திய அரசை கண்டித்து குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தொமுச பொதுச் செயலாளர் கலைநேசன், சிஐடியு சங்க மாவட்ட துணை செயலாளர் சரவணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை வாபஸ் பெற வேண்டும், தொழிலாளர் விரோத சட்டத்தினை வாபஸ் பெற வேண்டும், மத்திய தொழிலாளர் அமைச்சர் தொழிற்சங்கங்கள் சார்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை நிதி அறிக்கையில் சேர்த்துவிட வேண்டும், விவசாயிகளின் விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் அனைத்து மத்திய சங்கங்களின் கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு நகராட்சிக்கு உட்பட்ட பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள அம்மா உணவகத்தில் நகர்மன்ற தலைவர் திருமதி நளினி சுரேஷ் பாபு அவர்கள் திடீர் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு நகராட்சிக்கு உட்பட்ட பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள அம்மா உணவகத்தில் நகர்மன்ற தலைவர் திருமதி நளினி சுரேஷ் பாபு அவர்கள் திடீர் ஆய்வு செய்தார். அப்போது அங்கு பொதுமக்களுக்கு வழங்கப்படும் உணவு குறித்தும் உணவின் தரத்தை குறித்தும் உணவருந்திக் கொண்டிருந்த மக்களிடையே கேட்டறிந்தார் மற்றும் அங்கு மக்களுக்கு வழங்கப்படும் உணவினை சாப்பிட்டு ஆய்வு செய்தார். மேலும் போதிய இருப்புகள் உள்ளதா, சமையலறை தூய்மையாக வைத்துள்ளார்களா என்றும் ஆய்வு செய்தார். தேவையான உணவு தயாரிக்கும் பாத்திரங்கள், உபகரணங்கள் குறித்து நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு கேட்டறிந்தார்.
சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் வெற்றி பெற்ற அரக்கோண மாணவர்களுக்கு பாராட்டு விழா. சென்னை சைதாப்பேட்டை அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் சென்னை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட பதிமூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த எழுநூத்தி ஐம்பதிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு விளையாடி தங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்தினார். அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சார்பாட்டா பரம்பரை வீர சிலம்பம் கலைக்கூட பயிற்சி பள்ளி சார்பில் பதினைந்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் போட்டியில் கலந்து கொண்டு விளையாடினர். அதில் ஐந்து மாணவர்கள் முதல் இடத்தையும், நான்கு மாணவர்கள் இரண்டாவது இடத்தையும், ஆறு குழந்தைகள் மூன்றாவது இடத்தையும் பெற்று வெற்றி பெற்றனர். இந்நிலையில் அரக்கோணத்திற்கு பெருமை சேர்த்த மாணவர்களை பாராட்டும் வகையில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் வெற்றி பெற்ற மாணவர்களை சால்வை அணிவித்து பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மின்சாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொள்ளாததால் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கூச்சல். அதனால் அவையில் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கூட்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஒன்றிய பெருந்தலைவர் உமாதேவி தலைமையிலும் வட்டார வளர்ச்சி அலுவலர் கருணாகரன் முன்னிலையிலும் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வேளாண் துறை, சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். ஆனால் மின்சாரத்துறை அதிகாரிகள் மட்டும் கலந்து கொள்ளவில்லை. அதற்கு ஒன்றிய குழு உறுப்பினர் திருப்புணவாசல் ஒன்றிய குழு உறுப்பினர் பாண்டி கூறுகையில், ஏன் இந்த கூட்டத்தில் மின்சாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொள்ளவில்லை என்று கேள்வி எழுப்பினார். பின்னர் அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்களும் ஏன் கலந்து கொள்ளவில்லை, ஏன் கலந்து கொள்ளவில்லை என்று கூச்சலிட்டனர். இதை கேட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர், இதற்கு நான் தீர்மானம் எழுதி அவர்கள் ஏன் வரவில்லை என்று மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிக்கின்றேன் என்று கூறினார். அதன் பிறகு அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்களும் சமரசம் அடைந்தனர். நிகழ்ச்சியில் சாலைகள் சம்பந்தமாகவும் குடிநீர் புதிய கட்டிடங்கள் கட்டுதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து விவாதம் நடைபெற்றது. இறுதியில் ஊராட்சி ஒன்றிய அலுவலர் முருகையா அனைவருக்கும் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் சுப்பிரமணியன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கேவிக்குப்பம் தொகுதியில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட குடியாத்தம் ஊராட்சிகளில் மக்களுடன் முகாம் குடியாத்தம் அடுத்த நத்தம் கிராமத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பஞ்சாயத்து தலைவர்கள் சுஜாதா ராஜ்குமார், சாந்தி மோகன், சுஜானி, கலைச்செல்வி, சூரியகலா மனோஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மேல் ஆலத்தூர், செருவங்கி, ஓலக்காசி, பட்டு, கொத்தக்குப்பம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் இருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை வழங்கினர். இதில் தகுதியான நபர்களை தேர்வு செய்யப்பட்டு துறை ரீதியான அதிகாரிகள் மூலம் கிராம மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்படும் என தெரிவித்தனர். இதில் பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
திருச்சி ஸ்ரீரங்கத்தில் ஐந்து புள்ளி அறுபத்தாறு கோடி மதிப்பீட்டில் புதிய அர்ச்சகர் பயிற்சி பள்ளி, மாணவர் விடுதி மற்றும் உணவருந்தும் கூடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவினை காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதல்வர் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் அருள்மிகு காட்டழகிய சிங்கர் திருக்கோவிலில் வளாகத்தில் ரூபாய் ஐந்து புள்ளி அறுபத்தாறு கோடி மதிப்பீட்டில் புதிய அர்ச்சகர் பயிற்சி பள்ளி, மாணவர் விடுதி மற்றும் உணவருந்தும் கூடம் ஆகியவற்றிற்கு இன்று அடிக்கல் நாட்டினார். திருச்சியில் நடைபெற்ற அடிக்கல் விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார், ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி, ஸ்ரீரங்கம் கோவில் இணை ஆணையர் மாரியப்பன், இணை ஆணையர் பிரகாஷ், ஸ்ரீரங்கம் கோவில் தலைமை அர்ச்சகர் சுந்தர் பட்டர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றியும் பூஜைகள் செய்து அடிக்கல் நாட்டி திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தனர். மேலும் துறை சார்ந்த அதிகாரிகள், கோவில் பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மத்திய பட்ஜெட் கோவிந்தா கோவிந்தா பாடல் பாடி காதில் பூக்களை சுற்றி கொண்டு கோவையில் ஆர்ப்பாட்டம். மத்திய பட்ஜெட் நேற்று அறிவிக்கப்பட்ட போது பிற மாநிலங்களுக்கு அறிவிக்கப்பட்ட பல்வேறு சிறப்பு திட்டங்கள் மற்றும் நிதிகள் தமிழ்நாட்டிற்கு அறிவிக்கப்படவில்லை. குறிப்பாக பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் அறிவிக்கப்பட்ட வெள்ள நிவாரண நிதிகளைப் போல் தமிழ்நாடு வெள்ள நிவாரணத்திற்கு எதுவும் அறிவிக்கப்படவில்லை. இதற்கு பல்வேறு கட்சியினரும் பொதுமக்களும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பலரும் கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பு அனைத்து கட்சி மற்றும் அமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தந்தை பெரியார் திராவிட கழகம் உட்பட பல்வேறு கட்சிகள் மற்றும் அமைப்புகளை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டு மத்திய பட்ஜெட் மூலம் ஒன்றிய அரசும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் தமிழ்நாட்டு மக்கள் காதில் பூ சுற்றி விட்டதாக கூறி காதில் பூக்களை சுற்றி கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோவிந்தா கோவிந்தா பாடல்களை பாடி தமிழ்நாட்டிற்கு சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்படாததை சுட்டிக்காட்டினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன், தமிழ்நாட்டிற்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களுக்கு நிதி வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு சார்பில் பல முறை தெரிவித்தும் எவ்வித அறிவிப்பையும் சிறப்பு திட்டங்களையும் நிதிகளையும் ஒதுக்காமல் தமிழ்நாட்டை மத்திய அரசு புறக்கணித்துள்ளதாக விமர்சித்தார்.